திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் அகரம்தென் ஊராட்சி, வெங்கம்பாக்கம் பகுதிகளில் திறந்த ஜீப்பில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் அதிமுக மேற்கு மாவட்டம் பரங்கிமலை ஒன்றியம் அகரம்தென் ஊராட்சி, வெங்கம்பாக்கம் பகுதிகளில் ஒன்றிய செயலாளர் மனோகரன் தலைமையில் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளருமான சிட்லபாக்கம் ச ராஜேந்திரன் திறந்த ஜிப்பில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். அப்போது அகரம்தென் ஊராட்சி மன்ற ஆறாவது வார்டு உறுப்பினரும் பாசறை ஒன்றிய இணை செயலாளருமான சரவணன் வேட்பாளருக்கு மாலை அணிவித்தும் கிரீடம் அணிவித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் சிறப்பான வரவேற்பளித்தனர். உடன் வேட்பாளர் ஜி பிரேம்குமார், எம்ஜிஆர் இளைஞர் அணி மாநில தலைவர் டி கே எம் சின்னையா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், வட்டம் மற்றும் கிளை கழகம் பிற அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். Thank you for watching Times Media T V YouTube channel. Subscribe and like.